Thaiveedu, August 2025. தீபாவளி போனஸ். எழுதியவர் நிசன்குமார் கோபிநாத். வாசிப்பவர் பிரதீபன் பிரியதர்ஷினி. ரயில் பெட்டிகள் போல் நீண்டு கிடக்கும் லயன் குடியிருப்புகளில் குமாரின் வீடு உட்பட ஒவ்வொன்றும் காலத்தின் தேய்மானத்தை மட்டுமல்ல, வாழ்வின் கனத்தையும் பேசின. பல வருடங்களாக மாற்றப்படாத துருவேறிய தகரங்கள், சுண்ணாம்பு பூசப்பட்ட சுவர்கள், சாணி மெழுகிய முற்றம், சத்தம் எழுப்பும் பலகை கதவு இவை அதற்கு சாட்சியாயிருந்தன. டேய் தம்பி, இந்த ரொட்டியையும் காட்டையும் குடிச்சிட்டு போ, அப்பதான் உடம்புக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டி உனக்கு பசி வந்துடும் என்று குமாரின் தாய் சொல்ல, அதற்கு குமார், இல்லம்மா வேணாம், எந்த நாளைக்கும் இந்த ரொட்டியும் காடையும் குடிச்சு சலிச்சு போயிடுச்சு, நான் போறேன் அம்மா, அந்த காட்டையும் ரொட்டியும் உங்களுக்கு தான் சரி என்றான் குமார். நானும் என்ன பண்ண தம்பி, இவ்வளவு வருஷமா நான் பிறந்ததுல இருந்து இதைத்தான் குடிச்சு வளர்ந்தேன், சம்பளம் போட்டா சரி மாவு ஒண்ணு வாங்கித்தாரேன் என்று குமாரிடம் தாய் சொல்ல, சரி நான் போயிட்டு வாரேம்மா என்று குமார் கூறிவிட்டு வெளியே வந்து சைக்கிளை எடுத்து மிதித்தபடி பாடசாலையை நோக்கி சென்றான். அருகில் ஒரு பத்திரிகை கடை ஒன்று அவனுக்கு தென்படுகிறது. அப்பொழுது அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அம்மாவிடம் பென்சில் வாங்க காசு வாங்கினோமே, பென்சில் ஒன்று வாங்கிவிட்டுத்தான் போகணும் என்று உடனே அவனது பார்வை அந்த பத்திரிகை கடை மேல் படுகின்றது. அவன் பத்திரிகை கடையை நெருங்கி தனது சைக்கிளை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு கடையில் உள்ளே சென்றான். கடைக்காரரை பார்த்து குமார், வணக்கம் அண்ணா. அதற்கு கடைக்காரர், வணக்கம் தம்பி. அண்ணா, எனக்கு பென்சில் ஒன்று தாங்களே. சரிடா தம்பி, உனக்கு என்ன பென்சில் வேணும்? பென்சிலை அவன் தெரிவு செய்வதற்கு முயற்சிக்கும் சந்தர்ப்பத்தில் அவனுக்கு அந்த பென்சிலுக்கு அடுத்த கணமே பத்திரிகை கட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. பத்திரிகையின் முதல் பக்கத்தில் ஒரு தீபாவளி பக்கம் அவனது பார்வையை திருப்புகிறது. அத்துடன் கடையிலும் வானொலியில் தீபாவளி தொடர்பான விளம்பரங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் பத்திரிகையில் தீபாவளி விளம்பரம், இன்னொரு பக்கம் வானொலியில் தீபாவளி பற்றிய ஒரு விளம்பரம் பேசப்படுகிறது. இவை இரண்டும் தீபாவளி பற்றிய ஆசைகளை அவன் மனதில் விதைத்துவிட்டன. கடைக்காரர், தம்பி என்னப்பா யோசிக்கிற என்றதும் குமார் சுய நினைவுக்கு வந்து, அண்ணா பென்சில் எவ்வளவு? 15 ரூபா தம்பி. சரி அண்ணா, இந்தாங்க 15 ரூபா. அண்ணா நான் போறேன். கடையில் இருந்து வெளியே வந்து மீண்டும் சைக்கிளை பாடசாலையை நோக்கி மிதித்தான். முன்னே அவனது நண்பர்கள், அடே குமார் மார்னிங்டா, மார்னிங்டா பாலா, குட் மார்னிங்டா ராஜா என மூவரும் அவர்களுக்குள்ளே மாறி குட் மார்னிங் சொல்லிக் கொண்டார்கள்.
அந்த கடையில பேப்பர்ல தீபாவளி விளம்பரத்தை பார்த்தேன் என்றான் குமார். அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்திருக்கலாமேடா என்று பாலா கேட்க, அதற்கு குமார், என்கிட்ட சல்லி இல்லடா, அதனாலதான் வந்துட்டேன். சரிடா, உங்ககிட்ட யாருக்கிட்டையும் காசு சல்லி இருக்காடா என்று கேட்க, அதற்கு ராஜா குமாரை பார்த்து, நான் இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வரலடா, எங்க அம்மா கொடுத்த காசு 40 ரூபாய் என்கிட்ட இருக்குடா என்றான். சரிடா, அப்ப நீ இன்னைக்கு எங்களோட சாப்பிடு, நம்ம அந்த காசுல பேப்பர் வாங்கி பாப்போம்டா என்று குமார் சொல்ல, நம்ம வாங்கும் முன்னுக்கு அதை யாரும் சரி வாங்குவாங்களோ என்று பாலா குமாரிடம் வினவ, இல்லடா, அதை யாருடா வாங்க போறா, இருக்குண்டா என குமார் கூறினான். அந்த பத்திரிகை இல்லாமல் போய்விடுமோ என்ற பயமும் குமாருக்கு இருந்தது. ஆனால் அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அடே, லேட் ஆயிடுச்சு, வா வெரசா போவோண்டா. சரிடா வா போவோம் என்றான் ராஜா. இவ்வாறு 4 பேரும் தீபாவளி ஆசையை கலந்துரையாடிக் கொண்டு அந்த நினைவில் ஒரு பக்கம் வைத்துவிட்டு வகுப்பறை நோக்கி சென்றனர். குமாரின் நண்பி மாலா குமாரை வருவதைக் கண்டு, வணக்கம்டா குமார், ஏன் இன்னைக்கு லேட் என வினவ, அதற்கு குமார், வரக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகிருச்சு என்றான். நண்பி மாலா சிரித்தபடி, அதுதானே, எந்த நாளும் நீங்க லேட்டா தானே வர்றீங்க, இது என்ன புதுசா என்று குமாரை பார்த்து கேட்டாள். அப்ப ஏன் நீ கேட்கிற, நீ கேட்காமல் இருப்பது புதுசா என்று குமாரும் ராஜாவும் சிரித்தபடி சொன்னார்கள். குமாருக்கு அந்த தீபாவளி பற்றி அந்த விளம்பரம் தான் அவன் மனதை தொல்லையிட்டுக் கொண்டிருந்தது. பாடசாலையில் ஏனைய நண்பர்களிடம் தீபாவளி கொண்டாட்டம் பற்றிய தான் கதைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ராஜா சொன்னான், அடே குமார், அதை விடுடா, போக்குள்ள அந்த பேப்பரை வாங்குவோம். நீ அந்த இங்கிலீஷ் பாடத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லித்தா, நேற்று நான் வரலடா. சரிடா வா. பாடசாலை மணி ஒலிக்க நால்வரும் தெருவோரம் பத்திரிகை கடையை நோக்கி சென்றார்கள். பத்திரிகை கடைக்கு அருகில் சென்று குமார், குரு அண்ணா, நான் காலையில பார்த்த அந்த பேப்பர் இருக்கா அண்ணா? கடைக்காரர் பத்திரிகை கட்டுக்குள் அதை தேட, அண்ணா இந்த இடத்துல தான் இருந்துச்சு என்றான் குமார். அவர் தேடி பார்த்துவிட்டு, இல்ல தம்பி, வேற யார் சரி வாங்கிட்டு போயிருப்பாங்க என்றார். அண்ணா, பக்கத்தில் கடையில எதுவும் இருக்கா இந்த பேப்பர் வாங்க என்று குமார் கேட்க, இல்ல தம்பி, டவுனுக்கு தான் போகணும். சரின்னா நாங்க போயிட்டு வாரோம் என்று கூறிவிட்டு நடையை கட்ட ஆயத்தமானார்கள். அப்போது கடைக்காரர், இந்த பத்திரிகையில் என்னடா தம்பி அப்படி இருக்கு என்றார். இல்லைன்னா அதுல தீபாவளி விளம்பரம் பத்தி போட்டிருந்துச்சு, அதுதான் நல்ல உடுப்பெல்லாம் இருந்துச்சு, அதைத்தான் கொஞ்சம் பார்க்க பேப்பர் வாங்க வந்தோம். ஆனா இல்ல, நேரம் போச்சு, நாங்க போயிட்டு வாரோம் அண்ணன் என்றான் குமார்.
இதற்கு கடைக்காரர், சரி போயிட்டு வாங்கடா என்றார். அடே குமார், நான் போகவாடா, நீ மட்டும்தான் அந்த பக்கம் போகணும். சரிடா, நானும் போறேன், நாளைக்கு வருவாதானே? ஆமாடா, நாளைக்கு வரணும்டா. பத்திரிகை இல்லாமல் போன ஒரு ஏமாற்றம் குமாரிடம் மனதிற்குள் இருந்தது. ஒரு புறம் அம்மா தீபாவளிக்கு என்ன வாங்கி தருவா, அம்மா கிட்ட தீபாவளிக்கு என்ன வாங்கித்தர சொல்லி கேட்பது என்ற யோசனையுடன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். இவ்வாறு குமாரின் தீபாவளி பற்றிய ஆசை அவனுக்குள் வந்தது. குமார் வீட்டிற்கு வந்து தனது தாய் வருவதை ஏக்கத்துடன் காத்திருந்தான். எப்பொழுது தனது ஆசையை அம்மாவிடம் கூறுவது என்ற எண்ணத்திலேயே அவனது சிந்தனையும் மூழ்கியது. குமாரின் தாய் வீட்டை அடைகின்றார். தம்பி, மழை வர போகுது போல, உள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருக்க, இந்த உடுப்பை எல்லாம் காஞ்சிருச்சு தம்பி, எடுத்துக்கொண்டு போய் வெய்யி வீட்டுல. எங்கடா தங்கச்சி என குமாரின் தாய் கேட்க, அதற்கு குமார், அம்மா தங்கச்சி தூங்குது. சரி அப்ப நீ எடுத்துக்கொண்டு போ வெய்யி. குமாரின் தாய் வேலை கஷ்டத்தில் வீட்டின் முன் உள்ள திண்ணையில் உட்கார்ந்தபடி, அப்பாடா சாமி, இன்னைக்கு வேணான்னு போச்சு, ஏண்டா பிறந்தோன்னு இருக்கு. ஏம்மா இன்னைக்கு வேலை கஷ்டமா? இன்னைக்கு மட்டுமாடா தம்பி கஷ்டம், வருஷம் எல்லாம் இப்படித்தான், நம்ம தலைவிதி கஷ்டப்படுறதுதான். என்ன பண்ண, நாளைக்கு தோட்டத்துக்கு கம்பெனில இருந்து யாரோ வராங்களாம், அதனால துரையும் வந்துட்டாரு, எல்லாம் இன்னைக்கே முடிச்சிடணும்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வரப்ப வேணான்னு போச்சுடா. அதுதான் நல்லா படிக்கணும்னு சொல்றது, படிக்காட்டி எங்க நிலைமை தான் உங்களுக்கும். அப்பா அம்மா எங்களை படிக்க வைக்கல, நாங்க உங்களை படிக்க வைக்கிறோம். சரியம்மா, நான் பெரியாளா வந்து வேலைக்கு போன உடனே நீங்க வீட்டுல இருங்க, சந்தோஷம் தானே, அப்ப சரி நிம்மதி இருக்குமே. அம்மா நான் தண்ணி சுட வச்சிருக்கேன் என்றார் குமார். தம்பி அந்த பேக்ல பாரு, மாவு பேக்கெட் இருக்கு. நீ காலையில சொன்னதானே மாவு இல்லைன்னு, நான் ஒரு சின்ன பேக்கெட் தான் வாங்கிட்டு வந்தேன். ராணி அக்கா கடையில கடனுக்கு வாங்கினேன். சம்பளம் போட்டதும் அந்த சல்லிய கொடுக்கணும். இந்தாங்கம்மா என்று குமார் தனது தாயிடம் பால் மாவை கொடுக்க, தாய் அதனை வாங்கி தேநீர் தயாரித்து, இந்தா தம்பி பால் தேத்தனிய குடி. அம்மா இதை வந்து நாங்க டீன்னு தான் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. சரிப்பா, அந்த இங்கிலீஷ்ல நான் படிக்கல, அந்த அளவு நீ படிச்சிருக்க தானே, அதே போதும்பா, சந்தோஷம். அம்மா இந்த பையனும் தீபாவளிக்கு என்ன செய்யறது என்றான் குமார். மறந்தே போச்சு, எப்படா தீபாவளி? அந்த கலண்டர்ல பாரு. அம்மா இந்த மாசம் 30ஆம் தேதி வருது, நானும் தீபாவளி வர்றது மறந்துட்டேன்.
அம்மா, இன்னைக்கு ஒரு குரு அண்ணா கடைக்கு பென்சில் வாங்க போயிருந்தேன். அங்க நிறைய பேப்பர் இருந்துச்சு. அதுல தீபாவளி விளம்பரம் பத்தி பார்த்தேன். ரேடியோவில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் நினைவே வந்துச்சு. அதுதான் ஸ்கூல் போய் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். டேய் தம்பி, நான் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள ரோட்ல ஒரு பேப்பர் கிடந்தது. அது என்னன்னு எனக்கு வாசிக்க தெரியாது. நான் எடுத்துட்டு வந்தேன் உன்கிட்ட காட்டுறதுக்கு. அதை கொஞ்சம் பாரு தம்பி. எங்க அந்த பேப்பர்? அந்த மூலையில உள்ள பேக்ல ஒண்ணு போட்டிருக்கு, அதுல பாரு தம்பி. அம்மா, இது நேத்து உள்ள பேப்பர், யாரு கொடுத்தா? நான் தான் சொன்னேனே, ரோட்ல கீழே கிடந்து எடுத்தேன். சரிம்மா, இதுலயும் தீபாவளி விளம்பரம் போட்டிருக்கு. சரி தம்பி, தீபாவளி அட்வான்ஸ் போட்டதும் உனக்கும் வாங்கி தரேன். குமாரின் தங்கை செல்வி அங்கிருந்து வந்து, என்ன அம்மாவுக்கு மகனுக்கு ஒரே பேச்சு? இல்ல அண்ணா வந்து தீபாவளிக்கு உடுப்பு கேட்டா. அப்ப எனக்கு இல்லையா அம்மா உடுப்பு என்றாள் செல்வி. அதற்கு செல்வியின் தாய், உனக்கு வாங்கி தாரேன் புள்ள. அம்மா, எனக்கு இந்த பயணம் சல்வாரி தான் வேணும். சரி வாங்கி தரேன். அம்மா இங்க பாருங்க, தங்கச்சிக்கு நல்ல உடுப்பு இருக்குது, இந்த கடைக்கு போவோம். அது எந்த கடை தம்பி? அம்மா டவுன்ல சந்தைக்கு பக்கத்து கடை. சரி தம்பி, எனக்கு போனஸ் கொடுத்ததும் நான் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு போறேன். நீங்க பார்த்து நல்ல உடுப்பை எடுத்துக்கோங்க. சரி அம்மா. குமாருக்கு ஒரே சந்தோஷம். அம்மா, இந்த பயணம் கொழும்புல அத்தை வீட்டுக்கு போவோம். ஆமா தம்பிடா, போன பயணம் போகல. உங்க அப்பாவோட வருஷம் அதுக்கு முந்தைய பயணமும் போகல. அப்பா இறந்து போயிட்டாரு. கொஞ்சம் பலகாரம் சுட்டு எடுத்துக்கிட்டு போவோம். இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, நாளைக்கு 10 மணி போல நீ வா. நாளைக்கு மாத்தியா இருக்க மாட்டாரு. நான் விறகு கொஞ்சம் கட்டித்தரேன், கொண்டு வா. வீட்டுல விறகு இல்ல, தீபாவளிக்கு இப்பவே விறகு சேர்த்துக்கணும். அப்புறம் மழையும் வந்துட்டா விறகு கஷ்டமா போயிரும்பா. சரி நான் வாரேம்மா. சுமதி அக்கா, ஏன் லேட் ஆயிருச்சு? ஆமா கண்ணம்மா, நேரம் போச்சு. நேத்து வேலை செஞ்சது ஒரே அலுப்பா இருந்துச்சு, அதுதான் வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. கங்காணி வந்துட்டாரா? இல்ல சுமதி, இன்னும் கங்காணி வரல. நல்ல நேரம் நான் டக்குன்னு வந்துட்டேன். நானும் லீவு போடத்தான் பார்த்தேன். தீபாவளி வேற வருது புள்ள, அதனால எங்க லீவு போடுறது? வேலை செஞ்சா நமக்கு தானே, நமக்கு யார் தான் கொடுக்க போறா? ஆமாக்கா, தீபாவளி வர்றது நானும் மறந்தே போயிட்டேன். நேத்து எங்க மகனும் அம்மா எனக்கு என்னம்மா எடுத்து தருவீங்க தீபாவளிக்கு என்று கேட்டிருந்தான். சரி புள்ள. எங்க மகனும் ஒரே குறைச்சல், தீபாவளிக்கு என்னமோ உடுப்பு ஒண்ணு பார்த்தானா, அந்த உடுப்பு தான் வேணும்னு நிக்கிறான். அதுதான் வாங்கி கொடுக்கணும்னு. சின்ன பிள்ளைங்க இந்த இந்த வயசுல சந்தோஷமா இருக்காட்டி எப்பதான் அதுங்க சந்தோஷமா இருக்குங்க? நம்ம உயிரோட இருக்கும் வரைக்கும் நம்ம கிட்ட கேக்குங்க, இல்லாட்டி யார்கிட்ட தான் கேக்கும்? ஆமாக்கா, அதுவும் உண்மைதான் சுமதி அக்கா என்று ஜானகி சொன்னாள். ஜானகிக்கு இந்த தடவை பெரிய செலவு.
உங்க மகளுக்கு இந்த பயணம் தலை தீபாவளி. ஆமாக்கா, இந்த வருஷம் ரொம்ப செலவு. உடுப்பெடுக்கணும், பலகாரம் சுடணும், சுண்ணாம்பு அடிக்கணும், வீட்டுல எவ்வளவோ வேலை இருக்கு சுமதிக்கா. அக்கா அங்க பாருங்க, கங்காணி வாராரு. இப்ப பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து ஏச்சி தான் வாங்கணும். சரி வாங்க, கொழுந்த எடுப்போம் என்று கங்காணியின் வருகையை கண்டதும் பயந்து தலையை குனிந்த வண்ணம் வேக வேகமாக கொழுந்தை பித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த காட்சி பசியால் இருக்கும் ஆடு புல் மேய்வது போல் இருந்தது. கங்காணியும் இவர்கள் இருக்கும் மலைக்கு அருகில் வந்து, சுமதி, நேத்து அந்த மேல்மலையை முடிச்சிட்டீங்களா? ஆமாயா, எல்லாம் முடிஞ்சு. என்ன ஒரே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க? என்ன ஜானகி சத்தமே இல்ல? அப்படி என்ன ரகசியம் என்கிட்ட சொல்லாம? எங்களுக்குள்ளேயே என்னையா ரகசியம்? தீபாவளியை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். நமக்கு போனஸ் எப்பயா கொடுப்பாங்க என்று சுமதி கண்காணியிடம் கேட்க, இடையில் ஞானகி, ஐயா எவ்வளவு கொடுப்பாங்க? போன பயணத்தோட ஒரு 10,000 ரூபாய் சரி கூட கொடுப்பாங்களா? தெரியல புள்ள, நான் மாத்தியா கிட்ட சொன்னேன். துரை சொன்னாரு இந்த பயணம் நம்மளுக்கு லேட் ஆகுதுன்னு. சுமதி, ஐயா உங்களை நம்பித்தாயா நாங்க இருக்கோம். நீங்க தான் எங்களுக்கு இந்த பயணம் ஒரு 10 நாளைக்கு முதல்ல போனஸ் வாங்கி தரணும் ஐயா. சரி, இந்த பயணம் நான் மாத்தியா கிட்ட சொல்லி வெள்ளன்னு வாங்கி தரேன். சரி ஐயா. சுமதி, சாப்பாட்டுக்கு இந்த மலையை முடிச்சிடுவீங்களா? ஆமாய்யா, இதை முடிச்சுட்டு 3ஆம் நம்பர் மலைக்கு போயிடுவோம். அந்த மலையில கொழுந்தெடுங்க. இந்த பையனும் கொழுந்து கூட, அதனால வேக வேகமா எடுத்தா தான் சம்பளம் சரி கொஞ்சம் இருக்கும். தீபாவளி வேற வருதுல்ல. ஆமாங்க ஐயா, நீங்க சொல்றதும் சரிதான் ஐயா. இந்த பையனும் போனஸ் கொஞ்சம் கூட கொடுத்தா நல்லமையா. போன பயணம் கொடுத்த போனஸ் சாமா வாங்கையும் உடுப்பெடுக்கையுமே சரி, ஆனா கொஞ்சம் சரி கூட்டி தர சொல்லுங்கய்யா. ஜானகி, ஐயா நம்ம சம்பளத்துல தானே அவங்க வெட்டுவாங்க, அதனால நம்ம கேக்குற கணக்கு சரி ஐயா, கொடுக்க சொல்லுங்க ஐயா. நீங்க கொஞ்சம் துரைக்கிட்ட பேசுங்க ஐயா. சரி பிள்ளை, நான் கேக்குறேன். நீங்க எந்த நாளைக்கு வேலைக்கு வாங்க. தீபாவளின்னு சொல்லி லீவு போட்டா துரை அப்புறம் தீபாவளி அட்வான்ஸ் லேட்டா தான் கொடுப்பாரு. இல்லைங்க ஐயா, நேத்து கஷ்டம்தான், அதோட தான் இன்னைக்கு வந்தேன். தீபாவளி வேற வருதுயா. சரி, என்ன மத்தியானம் வர சொன்னாராம்? நான் போய் மாத்தியாவை கண்டுகிட்டு வாரேன். நீங்க இந்த மலையை முடிச்சுட்டு 3ஆம் நம்பருக்கு போயிட்டு கொழுந்தெடுங்க என்று கங்காணி கூறிவிட்டு சென்றார். சுமதி அக்கா, கங்காணி போயிட்டாரு. அக்கா, கங்காணி சொல்ற மாதிரி வெள்ளன்னு தருவாரா? ஆமாண்டி, இந்த பயணம் சரி பாப்போம், வாங்கி தருவாரு. புது மாத்தியா வேற வந்திருக்காரு, நமக்கு வெள்ளன போனஸ் வாங்கி தருவாரு. கங்காணிக்கும் தீபாவளி இருக்கே, அதனால கங்காணி பேசுவார் தானே. உண்மைதான்க்கா என்று ஜானகி மாலாவிடம் கூற, மூக்காயி, கங்காணி இதேதான் பயணம் பயணம் சொல்லுவாரு, கடைசியாத்தான் நமக்கு தருவாரு. இந்த நிலைமை எப்பொழுதுதான் மாறப்போதோ. நீ வாயை வைத்து கொண்டு இரேண்டி மூக்காயி, இந்த பயணம் கிடைக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. கங்காணி நமக்கு வாங்கி தருவாரு, அதுதான் சொல்லியிருக்காரு. ஆமாண்டி, நீங்க பாத்துக்கிட்டுங்க, கடைசியில நான் சொன்னதுதான் நடக்கும்.
சுமதி அக்கா, அங்க வர்றது உங்க மகனா? அக்கா, நான் வர சொன்ன வீட்டில் விறகு கொஞ்சம் கூட இல்லை, தீபாவளிக்கு வேற வேணுமே, அதுதான் விறகு கொஞ்சம் அனுப்பிவிட. சரிக்கா, எங்க வீட்லயும் விறகு இல்லை, நானும் எங்க மகனை வர சொல்லியிருக்கலாம். அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க என்று குமார் அவனது தாயை அழைக்க, சுமதி வா தம்பி, நீ மேல இருக்க, நீ மேல வராதப்பா, நான் பனியை இறங்கி வாரேன், நீ இரு. இல்லம்மா நான் மேல வர்றேன். இல்ல தம்பி, இங்க இல்ல விறகு, பனிய காஞ்ச ரப்பர் மரம் ஒன்று கிடக்கு, அதுதான் இருக்கு, நீ கொஞ்சம் உட்காந்து இது தம்பி, நான் விறகு உடைக்கிறேன். நானும் வந்து உங்களுக்கு உடைச்சு தரவா? வேணாம்ப்பா, நீ இரு, நான் அந்த விறகை உடைக்கிறேன். நான் அன்னைக்கு கொஞ்சம் பொறுக்கி வச்சது இருக்கு, அதையும் எடுத்து கட்டி தரேன். இப்பதான் கங்காணி வந்துட்டு போனாரு, இல்லாட்டி முதல்ல நான் உடைச்சு வச்சிருப்பேன். ஜானகி, தம்பி அம்மா கிட்ட தீபாவளிக்கு உடுப்பெல்லாம் கேட்டீங்களா? ஆமாக்கா, அம்மா கிட்ட உடுப்பு கேட்டேன், வாங்கி தரேங்காங்க. அக்கா அம்மா கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரேன் ஜானகிக்கா. தம்பி இங்க வாடா, விறகு கட்டிட்டே பார்த்து பத்திரமா எடுத்துக்கிட்டு போ. சரி அம்மா வாரேன். சுமதி அக்கா, இப்ப நம்ம சாப்பிட்டுட்டு பங்காளி சொன்ன 3ஆம் நம்பருக்கு போவோம். சரி வா, இந்த கல்லுக்கிட்ட போயிட்டு சாப்பிடுவோம். அக்கா அங்க வெயிலா கிடக்கு, அந்த ரப்பர் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சாப்பிடுவோமே. சரி அப்போ அங்க வா, மூக்காயியும் கூட்டிட்டு வா புள்ள. மூக்காயி அக்கா வாங்க, அங்க நம்ம போய் சாப்பிட்டு மத்த மலைக்கு கொழுந்தெடுக்க போகணும். சரி ஜானகி நீ போ, உனக்கு பின்னுக்கு வாரேன், இந்த கொழுந்த பேக்ல கொட்டிட்டு. இவ்வாறு சில நாட்கள் தீபாவளி தொடர்பான பேச்சே அதிகமாக கொழுந்து பறிக்கும் இடங்களில் பேசப்பட்டு கொண்டிருந்தது. அவை நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற பயமும் அவர்களுக்குள்ளே இருக்கத்தான் செய்கிறது. பாலா அண்ணா, இந்த தடவை தீபாவளி போனஸ் எப்ப தருவாங்க? இன்னும் 4 நாள் தான் இருக்கு. இந்த கங்காணி நாளைக்கு நாளைக்கு என்று இழுத்துக்கிட்டே போறாரு. எப்பவுமே கடைசியாத்தான் நமக்கு கிடைக்கும். நீங்க தோட்ட தலைவர்கிட்ட சொன்னீங்களா? ஆமா சுமதி, நானும் சொல்லிட்டேன். 4-5 தடவை சொல்லி சொல்லி என் வாயும் வலிச்சு போயிடுச்சு. நாளைக்கு என்று தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கு முடிவு தான் கிடைச்ச பாடு இல்ல. வேலையை மட்டும் வாங்குறாங்க, நம்மளை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறாங்களா? அதற்கு ஜானகி, ஆமான, எங்க கங்காணி வேலைக்கு மட்டும் எந்த நாளும் அந்த ஆளு வர சொல்லுது. ஆனா நம்மளுக்கு ஒரு விஷயம்னா எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்குது. ஆமா, அந்த கங்காணியே அப்படித்தான். இன்னைக்கு மட்டுமா கங்காணியே நம்பி வேலை இல்ல. அக்கா, நம்ம இன்னைக்கு வேலை முடிய மாத்தியா கிட்ட போய் பேசுவோம். சரி என்ன, நாங்க வேலை முடிய ஒரு 4 மணி போல மாத்தியா கிட்ட போய் பேசுறோம். என்ன பண்ண சுமதி, நம்ம நிலவரம் அப்படித்தான். சரி என்ன, நீங்க வேலையை செய்யுங்க, அங்காடி வந்தா கத்தும், நாங்களும் கொழுந்து எடுக்க போறோம். சுமதியும் ஜானுவும் இது பற்றி கதைத்து கொண்டு மெல்ல செல்கின்றனர். கொழுந்து பறிக்கும் மலைக்கு மூச்சு வாங்கியபடி கஷ்டப்பட்டு அந்த வெயிலில் மேலே ஏறுகின்றனர்.
மூக்காயி, பகலாச்சு, வெயில் மண்டைய பொளக்குது, ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுவோமோ? இல்லக்கா, நம்ம மலைக்கு போயிட்டு சாப்பிடுவோம். இல்லாட்டி கங்காணி வந்தா கத்தும், இன்னும் கொழுந்தெடுக்காம என்னடி செய்றீங்கன்னு என்றாள் சுமதி. அந்த ஆளு கிடக்குது என்று ஜானகி சொல்ல, சுமதி அக்கா சொல்றது சரி, வா மலைக்கு போயிட்டு சாப்பிடுவோம் என்றாள் மூக்காயி. ஒரு படியாக கஷ்டப்பட்டு கொழுந்து பறிக்கும் இடத்தை அடைந்து விட்டார்கள். அக்கா, இங்க கொஞ்ச நேரம் உட்காருவோம். அப்பாடா, வேணான்னு போச்சு. இந்த வெயில்ல இவ்வளவு பாடுபடுகிறோம். இந்த நிலைமை இந்த முதலாளிகளுக்கு புரிய மாட்டேங்குது. அந்த கம்பெனி காரணங்களுக்கு இந்த தீபாவளி அட்வான்ஸ் சரி வேலைன்னா கொடுக்கலாம் தானே. நம்ம என்னதான் அவங்க கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு விளங்காது. அக்கா, நேத்தோட கோதுமை மாவுக்கு 20 ரூபா கூட்டிட்டாங்க. இனி என்னக்கா பண்றது? இனி ரொட்டியும் சாப்பிடுறதும் கஷ்டம் போல இருக்கு என்று ஜானகி சுமதியை பார்த்து கூறினாள். ஆமா புள்ள, என்னதான் பண்றது? மாவு விலை குறைஞ்சினாலும் சரி ரொட்டி சரி சாப்பிட்றலாம். இப்ப என்ன பண்றது? எங்க மகனும் எந்த நாளைக்கும் ஏசுவான், காலையில அம்மா ரொட்டி சாப்பிட இயலாதுன்னு. ஆமா அக்கா சொல்றது சரி, காலையில அதுக பாவம், அந்த காஞ்சி போன ரொட்டியில எந்த சத்தும் இல்லை. என்னக்கா பண்ண, நம்ம நிலைமை அப்படித்தான் என்று கவலையுடன் மூக்காயி கூறினாள். இவ்வாறு மூக்காயி, சுமதி, ஜானகி 3 பேரும் தங்களுடைய ஏழ்மை நிலையையும் தங்களுக்கு தீபாவளி போனஸ் கூட சரியாக நேரத்துக்கு கிடைக்கவில்லை என்று புலம்பியபடி மனக்கவலையுடன் மதிய நேர உணவை உண்டு கொண்டிருந்தார்கள். ஜானகி, வா போயிட்டு கொழுந்து எடுப்போம். 4 மணிக்கு போல கொழுந்து நெருங்க போகலாம். மாத்தியாவை கண்டு நம்ம போய் பேசுவோம். ஆமாக்கா, நம்ம போய் பேசுவோம் என்று ஜானகி கூறினாள். மூக்காயி சுமதி ஜானகியை பார்த்து, அடியே அங்க பாரு, கங்காணி வரது டக்குன்னு கேக்குது, எந்திரிங்கடி, எந்திரிச்சு கொழுந்து எடுங்க, கண்டா கத்து. ஆமா, இந்த கங்காணிக்கு இதே தான் தெரியும். நம்ம கிட்ட வேலையை மட்டும் சரியா வாங்குது, இந்த போனஸ் கொஞ்சம் வெள்ளனை கேட்டா அதை வாங்கி தர மாட்டேங்குது. சுமதி ஜானுவை பார்த்து, ஜானு வாயை மூடு, கங்காணி காதுல விழுந்துச்சுன்னா நம்மளை தொலைச்சிடும். என்ன ஜானகி, அந்த மலையை முடிச்சிட்டீங்களா? ஆமாய்யா முடிச்சிட்டோம், இப்பதான் வந்தோம், இனி சாப்பிட்டு அடுத்த மடியை எடுக்க போறோம். சுமதி, ஐயா எங்களுக்கு இன்னுமே தீபாவளி போனஸ் கொடுக்கலையா? இன்னும் 4 நாள் தான் இருக்கு. நாங்க இன்னைக்கு மாத்தியாவை கண்டு பேசலான்னு இருக்கோம். இல்ல தேவையில்ல, மாத்தியாட்ட பேசி வேலை இல்லை, இன்னும் கம்பெனிக்காரன் போனஸ் போடலையா, திங்கக்கிழமை தான் உங்களுக்கு கிடைக்குமா? அதற்கு ஜானகி, திங்கக்கிழமை போனஸ் கொடுத்து என்ன செய்ய, ஒரு நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள எப்படி நாங்க எல்லா சாமான்களையும் வாங்குறது, வேலைக்கு வரணும், என்ன செய்யறது ஐயா, எல்லா தடவையும் இதே தான் சொல்றீங்க, எப்ப சரி எங்களுக்கு தீபாவளி போனஸ் வெள்ளன கொடுத்திருக்காங்களா என்று கங்காணியிடம் வினவ, அதற்கு கங்காணி, நீங்க மாத்தியாவ கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அப்புறம் மாத்தியாவ என்னத்தான் ஏசுது நான் சொன்னேன்னு. சரி, நான் கொஞ்சம் ஸ்டோருக்கு போயிட்டு வாரேன், நீங்க கொழுந்து எடுத்துட்டு அதை கொண்டு வந்துருங்க. ஐயா, இங்க இருந்து எப்படி ஸ்டோருக்கு தூக்குறது, எவ்வளவு தூரம், நாங்க மடுவத்துக்கு கொண்டு போறோம் என்றாள் சுமதி. அதற்கு கங்காணி, வேணாம், மடுவத்துல யாருமே இல்ல, அந்த டிராக்டரி வேற உடஞ்சிருக்கு, அதனால ஸ்டோருக்கே தூக்கிக்கிட்டு வாங்க என்று கூறிவிட்டு விடை பெற ஆயத்தமானார். எப்படியா தூக்கிக்கிட்டு வர கஷ்டமே, என்ன பண்ண, இன்னைக்கு மட்டும் தூக்கிட்டு வாங்க, நான் மாத்தியா கிட்ட சொல்லி இந்த டிராக்டரியே செய்ய சொல்றேன் என்று சொல்லிவிட்டு கங்காணி சென்று விட்டார். ஜானகி சுமதியை பார்த்து, இந்த கங்காணியை பார்த்தீங்க தானே அக்கா, இந்த ஆளு மனுஷன் தானே, கொஞ்சம் கூட நம்ம மேல அக்கறை இல்லை. ஆமா பிள்ளை, அந்த ஆளு அவங்களோட வேலையை மட்டும்தான் பார்க்கும், நம்மளை பத்தி கணக்கெடுக்க மாட்டுது பிள்ளை. நீங்க ஏன் அக்கா மாத்தியா கிட்ட போறோம்னு சொன்னீங்க என்று ஜானகி சுமதியை பார்த்து கேட்டாள். அதற்கு சுமதி, சொல்லாம போனா நம்ம நல்லா வாங்கி கட்டிக்கணும் இந்த ஆளுகிட்ட, அப்புறம் எந்த நாளைக்கும் ஏசிக்கிட்டே தான் இருக்கும். வா ஜானகி போவோம் என்று கூறிவிட்டு தீபாவளி போனஸ் கிடைக்காதது எண்ணியும் பிள்ளைகளின் ஆசையை கூட நிறைவேற்ற முடியவில்லை என மனதில் புலம்பிய வண்ணம் கொழுந்து மூட்டையை சுமந்து செல்கின்றாள் சுமதி. ஜானகி சுமதியை பார்த்து, வேகமா வாங்கக்கா, எங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதற்கு சுமதி ஜானகியை பார்த்து, என்ன பண்றது புள்ள, சந்தோஷமா தீபாவளியை கூட கொண்டாட இயலாம இருக்கு, நான் எங்க புள்ளைங்க கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியல என்று மன வருத்தத்துடன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள். நன்றி.